அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் குழந்தைகள் ஏழு வயது எட்டும் வரை அவர்களுடன் விளையாடுங்கள், அடுத்த ஏழு வயதில் அவர்களுக்கு கல்வியூட்டுங்கள், அடுத்த ஏழு வயதில் அவர்களுடன் இணக்கமாகுங்கள் என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகிய ஒரு வழிகாட்டலை குழந்தை வளர்ப்பில் ஒரு வரைபடம் போல் காட்டியுள்ளார்கள். குழந்தைகளுடன் விளையாட வேண்டுமாம். எத்தனை வயது வரை? நன்றாய் கேளுங்கள், ஏழு வயது வரை. ராம்தான் இரண்டு வயது ஆன உடனே குழந்தைகளின் சேட்டைகளை ரசிக்காத கல் நெஞ்சம் கொண்டவர்கள் ஆயிற்றே. உடனே பிளே ஸ்கூல் எங்க இருக்குன்னு தேடி பிடித்து சிறை வைத்து விடுகின்றோமே. அதற்கடுத்த ஏழு வயதில் கல்வி கொடுக்கணுமாம். அதற்கடுத்த ஏழு வயது அதிமுக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய பருவ வயது அல்லவா? அந்த வயதில் தான் நாம் லேப்டாப், செல்போன் என்று தனியாக வாங்கி கொடுக்கின்றோம். அப்போதுதான் இணக்கமாக இருக்க ஒவ்வொரு பெற்றோரும் அறிவுரை கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு பொறுப்பாளிகள். உங்களின் பொறுப்பை பற்றி கேள்வி கேட்கப்படுவீர்கள். நம் குழந்தைகள் நமக்கு கிடைத்த அமானிதமாகும். அதை பேணி பொறுப்புடன் வளர்க்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோரின் கடமையாகும்.